போதும் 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 போதும். கிட்ட வா, பயந்துருவாங்க. இவர் ரெடியாக ஆன் பண்ணி வச்சிருக்கணும். ஆ, வணக்கம் வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு டீ காப்பி காலைனா இட்லி இட்லி சாப்பாட்டு பொங்கல் வடை பாயசம் லட்டு பூரி சப்பாத்தி சப்பாத்தி கல்பு மூக்கைக்காய் கத்திரிக்காய் மீன். ஆ.
இங்க வா, வா. பாபு என்ன பண்ற சொல்லு, தண்ணி அடிச்சு
பொட்டேட்டோ பொட்டேட்டோ தக்காளி மூக்கைக்காய் கத்திரிக்காய்.
அப்பா முருகா வணக்கம். ஒரு நிமிஷம் லைட்டா.
முருங்கக்காய்.
அம்மா பேசுறானா சூரியன் உங்ககிட்ட பேசுறானா?
ஆ.
ஓகே. அம்மாடி முருகா. சூரியன் இன்னைக்கு வந்து இப்போ பாருங்க, நேரம் உட்காரு, அப்படியே இரு. அக்குனி குனி தாத்தா இப்போ ஐயா ஆயிடுவான். இப்படி ஆயிட்டான் பாருங்க. இப்போ யார், ஐயாவா மாப்பிள்ளையா?
ஐயா.
ஐயா மாப்பிள்ளை இல்லையா? நல்லா முழு முழு சேவ் பண்ணி நீங்கள் பாருங்க. இன்னைக்கு சேவ் பண்ணது பெருசு இல்லை. என்ன கட் பண்ண உனக்கு? காதில் இருக்க முடி, இமையில் இருக்க முடி. எனக்கெல்லாம் காதில் வராது, இமையில் இங்கெல்லாம் வளராது. இவனுக்கு அது பாட்டு வளர்ந்து கண்ணை மறைக்கிற அளவுக்கு வளருது. ஏன்னா என் மண்டைக்குள்ள வந்து களிமண் இருக்குது. மண்ணில் வந்து நல்லா செடி எல்லாம் முளைக்கும் இல்லையா, அது மாதிரி முடி பாருங்க எவ்வளோ முடி. இப்போ தான் அவனுக்கு ட்ரிம் பண்ணேன்.
ரைட், நீ என்ன டேட் சொல்லு. ஏ ரஜினி மாதிரி இருக்கு பின்னாடி. நேற்று ஒரு ஷார்ட்ஸ் நான் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? சும்மா ட்ரை பண்ண ஜெயிலர் சாங் மாதிரி ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். சும்மா ரஜினி சார் மாதிரி ட்ரை பண்ண வராது நம்மளுக்கு, இருந்தாலும் அது மட்டும் ட்ரை பண்ணல. சரி, கொஞ்சம் தொப்பை மட்டும் தான் தெரியுது. நான் எவ்வளோ வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறேன். இன்னைக்கு காலைல இன்னைக்கு 48வது நாள். இன்னைக்கு போயிட்டு ஒரு 20 ரவுண்டு போயிட்டு வந்தேன். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணேன், முடியல என்னால். வந்து உட்காந்து அப்படியே தூக்கம் வருது. சரி, உனக்கு குளிப்பாட்டி டிஃபன் தந்துட்டு அடுத்தடுத்து வேலைகள் கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒரு கஷ்டமான ஒரு நியூஸ்னால், இந்த மாதம் எந்த ப்ரோக்ராமும் எனக்கு இல்லை. இன்றைக்கி ரெட் ஹில்ஸில் ஒரு ப்ரோக்ராம் இருந்ததாக சொன்னாங்க. நேற்று நைட்டு, நேற்று காலையில் கூட நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நான் அந்த அட்ரஸ் தரேன் வாங்கன்ட்டு. அந்த ப்ரோக்ராம் கேன்சல். ஏதோ போலீஸ் பர்மிஷன் கிடைக்கலையா. அங்கே 2 கோஷ்டி இருக்காங்களாம் அந்த கோயிலில், ஏதோ பிரச்சனை அவங்க சொல்லிட்டு ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த மாதம் ஃபுல்லாக எந்த ப்ரோக்ராமும் கிடையாது. கிடைச்ச ஒரு ப்ரோக்ராம் ஒரு 2000 ரூபா கிடைக்கும். சரி, அந்த 2000 ரூபா எடுத்துன்னு போயிட்டு ஜிஆர்டியில் மாதம் மாதம் சீட் கட்டுறது கட்டலாம், பேரனுக்கு ஒரு நகை வாங்கலாம் சொல்லிட்டு பார்த்தேன். எப்போ மாதம் மாதம் 2000 ரூபா கட்டிடுறது. சரி, இந்த வாட்டிக்கு இந்த 2000 ரூபா திரும்பி கட்டலாம் பார்த்தா அதுலேயும் மண் வந்து போச்சு. என்னாச்சு? அதான் கஷ்டமாக இருக்குது. எந்த ப்ரோக்ராமில் கிடச்சி இந்த மாதம் டான்ஸ் கின்ஸ் எதுவுமே கிடையாது. இன்னொன்று சைடில் உட்கார மாதிரி, சாரி கோச்சிக்காத, இது வைக்க மாட்டேன் உங்களுக்கு. ஓகே, வச்சுக்கோ நேரம்.
Babu காய்.
சரி, கீழே வைக்கிறேன்.
கம்மா கட்ட மனத்தாய்.
சரி, ஓகே. புதுசு ஒன்று வாங்கியிருக்கேன். இது அது கீழே வைக்கக்கூடாதான். நேற்று அதை நாற்று அடிச்சதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு இது புதுசு வாங்கி, இது எதுக்கு நீ யூஸ் பண்ணுவேன்? அங்கே சொல்லு, என்கிட்ட சொல்லு.
இந்த தெல் தப்பு தப்பு எனக்கு.
என்னது என்னது? கெட்ட வார்த்தை சொல்ல மாட்டான். பெட்டக்ஸ் சொல்லு, பெட்டக்ஸ். கெட்ட வார்த்தை சொல்லி சொல்ல மாட்டான். சரி, நேரம் பேசு, கிளது உட்கார சத்துங்க இந்த காரணி. ஆ பாவம்னா நேரம் உட்கார முடியாது. இந்த stool support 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 support.
நேற்று டூ பாத்ரூம் போச்சு வா நான்.
ஆமாம், நேற்று ஒரு 2 பாத்ரூம் போயிட்டு வந்தான். அதான் நான் சொன்னேன் இல்லையா, கிடைச்ச ஒரு ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அது போன மாதம் வந்து ஒரு 3 ப்ரோக்ராம் வந்துச்சு எனக்கு. இந்த மாதம் வந்துச்சே நான் சந்தோஷப்பட்டேன். சரி, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கும் காமிச்சிட்டு நான் டான்ஸ் ஆடுறதான் காமிக்கணும் கொஞ்சம் தான். அதுவும் மண் வந்து போச்சு.
அடுத்த மாதம் என்ன இருக்கான்னு பார்க்கலாம். உங்கள் ஊரில் எதனா கல்யாணம், கோயில் திருவிழா, கான்டாக்ட் பண்ணுங்கள். நகர் நட்சத்திர குரூப்புக்கு ரஜினி சோமு, கமல் கதிர் எல்லா வீடியோஸ் போடுறேன். அதில் அவங்க நம்பரும் இருக்கும், அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நானும் டிஆர் சர்மா டான்ஸ் ஆடுறேன். ஒரு 1500 2000 ரூபா கொடுங்க. கம்முன்னு வாய் ஒன்றும் பேச வாங்கிட்டு போயிடுவேன். நானும் ஜாஸ்தி கேட்க மாட்டேன், கொடுக்குற காசை வாங்கி போயிடுவேன். ஆனால் சில பேர் அதுலேயும் ஒரு 500 ரூபா குறைப்பாங்க, அதுதான் ஒரு கஷ்டம். ஒரு சேலத்தில் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன், 5000ன்னு பேசினாங்க. கடைசியில் வந்து 3500 தான் கொடுத்தாங்க. போயிட்டு வரது பஸ் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். சில நேரத்தில் மனசு கஷ்டமாக இருக்கும். வேலையும் கிடையாது இப்போ நம்மளுக்கு. வேலைக்கு போனால் எனக்கு வேலை செய்ய மனசு வயசு 55 ஆகிடுச்சு இப்போது. இந்த போனால் செக்யூரிட்டியாக போகணும், அவ்வளோதாங்க. எக்ஸ்போர்ட் கம்பெனியில் இப்போல்லாம் அவ்வளோ சரியில்லை. நெல்சன் மாணிக்கனோட ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குது. அங்கே வந்து சம்பளம் வந்து 18,000 தரேன்னாங்க. ஆனால் சண்டே மட்டும்தான் லீவு, மற்ற நாள் வந்து போக முடியாது. இப்போ வந்து அம்பத்தூர் நான் வேலை செஞ்சுன்றப்போ இவன் சப்போஸ் கக்கூஸ் போயிட்டான்னா எனக்கு ஃபோன் பண்ணான். அம்பத்தூர்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டு இவன் கழுவிட்டு கிழுவிட்டு ரெடி பண்ணிட்டு மறுபடியும் நான் அம்பத்தூருக்கு போயிடுவேன். நிறைய வாட்டி என் ஓனருக்கும் அந்த நிலைமை தெரியும். கொரோனா டைமில் அந்த வேலை போனதால் இப்போது வேறு எதுக்கும் போக முடியல. இப்போ வேறு கம்பெனி நான் புதுசாக வேலைக்கு போயிட்டு சப்போஸ் இவன் டூ பாத்ரூம் போயிட்டான், ஏதோ வீட்டில் அர்ஜென்ட்னா வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. பழைய ஓனருக்கு என் நிலைமை தெரியும். இல்லை சூரி, டக்குன்னு என்னால் வர முடியாது.
ஆமாம்.
ஒரு 10 மணி 12 மணி கக்கூஸ் போயிருந்தா நைட்டு வரைக்கும் அப்படியே தான் இருந்திருப்போம். வந்து க்ளீன் பண்ணது கொஞ்சம் கஷ்டம். சரி ஓகே, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒன்று நான் இருக்கணும், இல்லை
ஜீம்பு பாப்பா,
கவலைப்படாத கவலைப்படாத.
ஜீம்பு பாப்பா.
சரி சரி, டேட் சொல்லு, டேட் சொல்ல இல்லையே நீ டேட் சொல்லிட்டு அங்கே சொல்லு, என்கிட்ட சொல்கிறேன்.
எடப்பத்தண்டி
இங்கே இருக்கு. ஆ
எடப்பத்தண்டி நாலு.
ஆ
ஏய் ஏய்
இருறா, நீ கரெக்டாக சொல்லு. ஆ சொல்லு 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 சொல்லு.
எடப்பத்தண்டி
மூஞ்சி தெரில, வாய் தெரில. ஆ
எடப்பத்து ஐ எட்
இந்த சரி சொல்லு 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 சொல்லு. மூஞ்சி தெரில, மூஞ்சி தெரில. கை எடுத்து நான் வைக்க மாட்டேன், கை வைக்க மாட்டேன், கழுத்து வலிக்கும், ஸ்பைனல் கார்டு வலிக்கும். இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ. கை வச்சு நான் கை வைக்க மாட்டேன், கை வைக்க மாட்டேன். சொல்லு, நான் வைக்க மாட்டேன். சொல்லு சொல்லு, கண்ணை மூடி சொல்லு
எடப்ப
சொல்லு.
எடப்பத்தன்னு நாலு ஒன்று எடப்பத்து எடப்பத்து நாலு நாலு.
Okay bye.
Okay bye.
Bathroom போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லு.
எந்த பாத்ரூம் கொள்ளு எந்த
பாய்.
ಇಜ್ಜಿ.
ஹாப்பியாக இருந்தேன். இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் வந்துச்சு, அது கேன்சல் ஆயிடுச்சு. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. வேறு ஒன்றும் கிடையாது. மூணு காலையிலேயே ஃபோன் பண்ணி தான் சொன்னாங்க வடிவேல் சேகர்.
பாபு,
ஆனால் இந்த மாதிரி ப்ரோக்ராம் கேன்சல்னா.
బాత్రూంలో కాకేటాండు.
பனி சொட்டு சொட்டுக்க போடுறீங்க. தான் அந்த பருணி.
వాట.
லீக் ஆகுது தண்ணி.
ఇండి అలా వాట లెగ్.
லீக் ஆயிடுச்சு. சரி, ஆஃப் பண்ணு. நீ தான் ஆஃப் பண்ணு. ஏன்னா எட்டாது. ஆஃப் பண்ணுறியா? நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
அவன்.
Bye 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 bye.
Bye bye.
ம்.
I do to.